ஜடேஜா என்டர் ஆகவும் தெரியல அதான்.
அவர் இது எடுத்தாருனா.
ஆமா.
பத்திரானா எப்படி என்ட்ரி ஆவாரு எப்பயுமே?
தோனி வந்து வலது கால் எடுத்து வச்சு இப்படி உள்ள வந்து இப்படி வானத்தை பாப்பாரு பாருங்க.
ஓ! ஓகே.
அந்த நிமிஷம் அவரை நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
அதே மாதிரி வந்து நீங்க ஐபிஎல் இப்ப ஃபேமஸ் ஆனதுனால நீங்க வந்து கரெக்ட்டா ஏங்க நீங்க ஐபிஎல் கேர்ள் அப்படின்னு உங்கள கூப்பிடுறாங்க.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
என்ன நீங்க what is this?
ஐயோ. Plus நான் 2 வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்னா 8 ஹவர்ஸ் வேலை, ப்ளஸ் ஈவினிங் போய் ரிசப்ஷனுக்கு மேக்கப் பண்ணணும், காலையில் வந்து ஏர்லி மார்னிங் வெட்டிங்ஸ் பண்ணணும், நடுவில் என்னோட கார்ப்பரேட் வேலையும் பார்க்கணும்.
முகூர்த்தம். ஆ.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஓகே.
இப்படி ஒருத்தவங்களை கீழே தள்ளி தான் இன்னொருத்தவங்க மேலே வரணுமா அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயம். அது வந்து எத்திக்ஸ்ன்னு சொல்லணும். ஒருத்தவங்களை பற்றி மற்றவங்களை பற்றி தப்பாக சொல்லி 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 சொல்லியே நிறைய பேர் இப்போ ஃபேமஸ் ஆயிருக்காங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 2 AMக்கு வந்து ப்ரைடல் பண்ணிட்டு வந்திருப்பேன். அப்போ தான் ஒரு 4 மணி 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். வந்து உடனே 6 o'clock நான் கேப் ஏறி ஆஃபீஸ் போகணும். ஒரு 1.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தூக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு முகூர்த்தம்ல ஒரு 100 கல்யாணம் நடக்கும்னா 100 பேர் 100 மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே புக் ஆவாங்க.
ஆமா, ஆமா.
மீதி இருக்கவங்க சும்மா தான் இருப்பாங்க. நிறைய தேவையில்லாம வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லைக் 5000 ரூபாய்க்கு மேக்கப் பண்றேன், 7000 ரூபாய்க்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இதை விட கம்மியா போயிட்டு பண்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப நிறைய விஷயம் நடக்குது. இது வந்து ஆர்ட். ஆர்ட் வந்து நீங்க அவங்களுடைய ஒர்க்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் ஒரு மென்டரை சூஸ் பண்ணணுமே தவிர, அவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்றாங்கன்னா, ஒரு பேச்சு திறமை ஜாஸ்தி இருக்கவங்க கிட்ட தான் இப்போ நிறைய பேர் போய் விழுந்துடுறாங்களோன்ற ஒரு.
வணக்கம்.
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். So the famous girl from csk fan girl, <laughs> viral girl, viral girl.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க. Fan girl, fan girl,
So yes வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்ப நாங்க உங்கள பார்த்துட்டு இருக்கோம்.
fan girl.
ரொம்ப வருஷமா வந்து your one profession, your favourite is makeup, கரெக்ட்டா?
Correct.
ஸோ எப்படி நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டா ஆனீங்க? எதனால மேக்கப் வந்து சூஸ் பண்ணீங்க?
மேக்கப்புங்கிறது I became a makeup artist by accident only. நிஜமாவே. Like I did my own wedding makeup before 10 years.
Okay.
So எனக்கு சின்ன வயசுலேருந்தே மேக்கப்னா ரொம்ப இஷ்டம். எப்படின்னா வந்து லைக் ஒரு எங்கள் அப்பானால தான், எங்கள் அப்பா தான் இப்படி ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணது. எங்கள் அப்பா வந்து வில்லேஜ்லேருந்து வந்ததுனால, ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்ததுனால காலேஜ்க்காக சென்னை வந்திருந்தார். மட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் படிக்கும் போது சுற்றி இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து நல்லா வெல் க்ரூம்டாக இருப்பாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ அவருக்கும் வந்து அவருடைய ஒய்ஃபு பசங்கள்லாம் வந்து எப்போவுமே வெல் க்ரூம்டாக இருக்கணும்.
யா.
இப்போ வெளியே வரும்போது கூட நாங்களாம் லிப்ஸ்டிக் இல்லாமல் வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வீட்லேயும் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, மேக்கப் போடலாம் கூடாது அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா.
எங்கள் அப்பா வந்து அப்படியே ஆப்போசிட்டாக சொல்லுவார், ஏன் லிப்ஸ்டிக் போடல, ஏன் டல்லாக இருக்கே, போய் லிப்ஸ்டிக் போடு அப்படிம்பாரு.
ஓகே.
ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது வந்து எங்கள் அப்பா தான்.
நைஸ்.
ஸோ அதுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே நிறைய எங்கள் அப்பா மேக்கப் வாங்கி தர்றது அந்த மாதிரிலாம் பண்ணதுனால எனக்குள்ளேயே அது வந்துருச்சு.
ஓகே.
ஒரு 4th 5th படிக்கும் போதே இந்த லிக்விட் ஐலைனர்லாம் ஒரு லாக்மேல ஒரு குட்டியாக லிக்விட் ஐலைனர் அதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ஆமா, ஆமா.
அப்பவே உட்காந்து போடுவேன்.
ஓ! ஓகே.
ஸ்கூல் படிக்கும் போதே என்னுடைய கசின்ஸ்க்கு அவங்க என்கேஜ்மெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நான் மேக்கப் பண்ணுவேன். சும்மா ஒரு ஜாலியாக பண்ணுறது தான். ஏன்னா அப்போவே நான் நல்லா பண்ணுவேங்கிறதுனால பண்ணுவாங்க. என்னோட வெட்டிங்க்கு வந்து நானே மேக்கப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து அந்த டைமில் ஹையர் பண்ணுறதுல பெருசாக உடன்பாடு இல்லை.
ஓகே.
அதனால வந்து நானே மேக்கப் பண்ண உடனே எனக்கு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை மட்டும் ஹையர் பண்ணியிருந்தேன். எனக்கு ஹேர் பண்ண தெரியாது. ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை ஹையர் பண்ண உடனே அவர் வந்து ஒரு பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட் அப்போவே சினிமாவில். அவர் சொன்னார், நீங்கள் ஏன் இதை வந்து நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக பண்ணக்கூடாது, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்குது உங்களுடைய மேக்கப் பார்க்கறதுக்கு, நீங்கள் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஹேருக்குன்னு சொல்லி. அப்போ எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது முன்னாடி இதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
ஓகே, எனக்கு ஹேர் ஸ்டைலிஸ்டோட ஒரு டைப் வருதே, சரி ட்ரை தான் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏன் மேக்கப் பார்த்துட்டு, அதாவது வெட்டிங் மேக்கப் பார்த்துட்டு யார் மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க வெட்டிங்க்கு ஹையர் பண்ணுறதுக்காக என்னை கேட்டாங்க.
ஓகே.
நான் பண்ண உடனே எனக்கே காசு கொடுத்து அவங்க ஹையர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
Nice.
So அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட மேக்கப் கரியர்.
Nice.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண பண்ண அதுவே என்ன ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. ஒரு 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 பாயிண்ட்ல வந்து நான் ரெண்டுமே பண்ண முடியல. ஏதாவது ஒன்று தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது வந்தபோது I chose makeup.
First first யாருக்கு மேக்கப் பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா? அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குன அமௌண்ட் எவ்வளோ ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் அவங்க. ஃபர்ஸ்ட் டைமே வந்து 10 இயர்ஸ் முன்னாடியே, 9.5 இயர்ஸ் முன்னாடியே நான் வந்து வாங்கின ஃபர்ஸ்ட் அமௌண்ட் 20,000.
ஓ! ஓகே.
ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லையா அது மேக்கப்க்கு.
யா, யா. ஆமா.
ஸோ அப்போவே வந்து எனக்கு இது கிடைச்ச உடனே வந்து நம்ம வந்து கார்பரேட்லலாம் வேலை செய்யும் போது என்னடா அரை மாதம் சம்பளம் ஆல்ரெடி நமக்கு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த வர காசெல்லாம் வந்து ஆப்வியஸ்லி அது ஹேர் ஸ்டைலிஸ்ட்க்கு போயிடும், சாரி ட்ரேப்பர்ஸ்க்கு போயிடும், எல்லா எனக்கு ஒரு இது நிற்கும். ப்ளஸ் நான் வந்து கெப்ட் இன்வெஸ்டிங். நம்ம இவ்வளோ சார்ஜ் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கணும். எல்லாமே நான் வந்து இப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் இங்கே கிடைக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஆமா, ஆமா.
முன்னாடி ரொம்ப கஷ்டம். ஸோ நான் அந்த காசை வந்து அப்படியே நான் ஒரு ஒரு இதுக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஓகே.
ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு வந்து நான் லாபம் பார்க்காம மெயினாக வந்து ப்ராடக்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுலேயே தான் இருந்தேன்.
Nice. Super. So husband என்ன சொன்னாரு? நீங்க வந்து மேக்கப் சூஸ் பண்ண போறீங்க. ஒரு ஐடிலேருந்து ஒரு மேக்கப் சூஸ் பண்றோம் அப்படிங்கும்போது, அவர் ரியாக்ஷன் என்னவா இருந்தது? என்ன சொன்னாரு அவரு?
என்னை ரொம்ப ரொம்ப வந்து என்னை என்கரேஜ் பண்ணது என் ஹஸ்பண்ட் தான். ஆனால் ஒரு விஷயத்தில் அவர் பர்டிகுலராக இருந்தார். Only if you make certain amount, அதாவது நீ வந்து இந்த காசை வந்து உன்னால் எவ்ரி மந்த் உன்னால் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் you will have to quit your corporate job.
ம்.
இல்லைன்னா மாதம் மாதம் நமக்கு ஒரு ரெகுலராக ஒரு சம்பளம்னு ஒன்று வரும்.
ம்.
அந்த சம்பளத்தை வந்து நான் இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகுறேன், இப்போ நான் கற்றுக்கிட்டேன், நான் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகுறேன்னு சொல்லிட்டு அதை நிறுத்தினோன்னா அந்த சம்பளம் எனக்கு வராமல் போயிடும் இல்லையா?
ம், ம்.
ஸோ அதனால் வந்து only if you are making உன் சம்பளத்தை விட ட்வைஸ் த்ரைஸ் அமௌண்ட் நீ எவ்ரி மந்த் உன்னால் பண்ண முடியுதுன்னா நீ அதை குவிட் பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணார்.
ஓகே.
ஸோ ஒரு 1.5 இயர்ஸ் வந்து நான் அந்த அமௌண்ட்டை நான் எவ்ரி மந்த் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். லைக் என் வீட்டிலேருந்து என் ஆஃபீஸ் போகிறதுக்கு 1.5 ஹவர்ஸ் ஆகும். போயிட்டு வரவே ஒரு 3 hours every day. Morning 6 o'clock cab வந்துடும் எனக்கு, ஆஃபீஸ் கேப் வந்ததுன்னா அப்போ நான் போயிட்டு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30 2 AMக்கு வந்து ப்ரைடல் பண்ணிட்டு வந்திருப்பேன்.
ஓகே.
அப்போ தான் ஒரு 4 மணி 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். வந்த உடனே 6 o'clock நான் கேப் ஏறி ஆஃபீஸ் போகணும்.
Okay.
ஒரு 1.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தூக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. பட் I மீன் எனக்கு ரெண்டுத்துக்குமே பெருசாக எனக்கு இது இல்லை, கட்டாயம் இல்லை நான் வந்து போய் வேலை செஞ்சு தான் பண்ணணும் அப்படின்றது.
Okay. Okay.
கார்ப்பரேட்டில் வேலை செய்யணுங்கிறதும் என்னோட இஷ்டம்தான், Makeup பண்ணணுங்கிறதும் என்னோட இஷ்டம் தான்.
Own decision. Yeah.
ஆனால் எனக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay. Nice.
என்றைக்குமே வந்து மற்றவங்கள, எங்கள் அப்பா அம்மாவையும் சரி, என் ஹஸ்பண்டையும் சரி, யாராக வேணா இருக்கட்டும், அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
Okay.
என் பசங்களுக்கு நான் சொல்லி தரதும் அதுதான். இப்போ என் வீட்டில் எனக்கு வேலை செய்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கூட நான் இதை தான் சொல்வேன்.
ஓகே.
நம்ம வந்து விமனாக இருக்கிறோன்னா நம்ம என்றைக்குமே வந்து நம்ம கையை நம்பி தான் நம்ம இருக்கணுமே தவிர வேற ஒருத்தவங்க கையை நம்பி இருக்கக்கூடாது. ஸோ அந்த 1.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். I started making a regular amount every month.
ம். ம்.
That is when I couldn't. ஒரு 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 கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு 10 நாள்லாம் தூங்க முடியாது. ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் ஸ்லீப் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ப்ளஸ் நான் 2 வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்னா 8 ஹவர்ஸ் வேலை, ப்ளஸ் ஈவினிங் போய் ரிசப்ஷனுக்கு மேக்கப் பண்ணணும், காலையில் வந்து ஏர்லி மார்னிங் வெட்டிங்ஸ் பண்ணணும், நடுவில் என்னோட கார்ப்பரேட் வேலையும் பார்க்கணும்.
முகூர்த்தம். ஆ. ம்.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
Okay.
Once I started making money, அந்த regular money, I got the confidence that I should quit one அப்படின்னு சொல்லிட்டு நான் கார்ப்பரேட்டை குவிட் பண்ணிட்டேன்.
Okay. நைஸ். ஓகே.
ஆமாம்
அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ நெறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து கிளாஸ்லாம் எடுக்குறாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு அந்த மாரி ஆசை இருக்கா? You want to take a class about makeup?
இன்னும் I do take classes, but then என்னோட ஸ்டைல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
ம்.
எனக்கு எப்படின்னா வந்து 50 பேர் 100 பேர் உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்னா I take only about 8 people ஒரு பேட்சில், ஆர் மேக்ஸிமம் 10 பீப்புள்.
ம்ஹ்ம். ஓகே.
ஏன்னா அப்போ தானே வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
நம்ம வாங்குற காசுக்கு அப்போ தான் வந்து நம்மளால வந்து அவங்களுக்கு செப்பரேட்டாக நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லித்தர முடியும்.
ஆமா. ஷூர்.
ஒலிவியா ஸ்டூடெண்ட்ஸ்னால் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோன்னா காசு எப்படி வேணால் நம்ம சம்பாதிக்கலாம்.
ஆமா.
ஸ்டூடெண்ட்ஸ் மூலயமா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து என் மனசாட்சிக்கு அது ஒத்து வரல.
ஓகே. நைஸ்.
ஈஸியாக வந்து எடுக்கலாம். ஒரு கிளாஸில் 50 பேர் எடுத்துகிட்டு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு நான் சொன்னால் இப்போ கற்றுக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப சேச்சுரேட் ஆகுது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சேச்சுரேட் ஆகிட்டு இப்போ பிரைட்ஸை விட மேக்கப் ஆர்டிஸ்ட் ஜாஸ்தி இருக்காங்க.
Correct, correct.
இப்போ அதனால வந்து ஒரு ஒரு இது என்ன ஏற்படுதுன்னா, ஒரு டவுன்ஃபால் என்ன ஆகுதுன்னா,
Yeah.
ஓகே, இவ்வளோ ஒரு 1 லேக் கொடுத்து அவங்க பே பண்ணி கத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு திரும்ப வந்து மேக்கப் வாங்குறது மேபி ஒரு 1 லேக் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 2 லட்ச ரூபாங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. எஸ்.
அந்த காசை எடுக்கணுங்கிறதுக்காக இப்போ ஒரு நாளைக்கு சென்னையில் வந்து ஒரு 100 பிரைட்ஸ்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து இப்போ மாசம் மாசமே வந்து 50 பேர் 100 பேருன்னு ஒரு ஒரு அகாடமில இருந்தும் போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பா. எஸ்.
ஒரு முகூர்த்தம்ல ஒரு 100 கல்யாணம் நடக்கும்னா 100 பேர் 100 மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே புக் ஆவாங்க.
ஆமா, ஆமா.
மீதி இருக்கவங்க சும்மா தான் இருப்பாங்க.
யா, ஆப்வியஸ்லி.
ஸோ அதனால வந்து இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நிறைய தேவையில்லாம வந்து செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லைக் 5000 ரூபாய்க்கு மேக்கப் பண்றேன், 7000 ரூபாய்க்கு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இதை விட கம்மியா போயிட்டு பண்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப நிறைய விஷயம் நடக்குது. ஸோ எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. நிறைய பேரை வச்சு எடுக்கிறதுலாம் கிளாஸஸ் எடுக்கலாம் அஃப்கோர்ஸ், அண்ட் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். As a makeup artist you can keep updating. அடுத்தடுத்து நிறைய பேர்கிட்ட கற்றுக்கிற அது வேற விஷயம். ஆனால் புதுசாக இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகிறேன், இவ்வளோ பேருக்கு நான் சொல்லித்தரேன், உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரேன்னா அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாத்துற விஷயம் தான்.
அதே மாதிரி வந்து நெறைய பேர் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்டின்னா வந்து ஒரு கேப்லாம் எடுக்க மாட்டாங்க.
ஆ.
அவங்க வந்து நான் சஃபர் ஆகுறேன். பாருங்க நான் வந்து பிரெக்னன்சியோட கூட வந்து மேக்கப் போடுறேன்.
ம்.
இதெல்லாமே சொல்லுவாங்க. But you took very good break with your second pregnancy. நாங்க வந்து அத ஆக்சுவலா பார்த்தோம். ஸோ அது ஏன் நீங்க பிரேக் எடுத்தீங்க? It's because of
See, again it's a personal choice. என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் வந்து I started working within 1.5 months. C section முடிஞ்சு 1.5 months 2 மந்த்ஸ்லேயே I started working full time. அது வந்து ஒரு பர்சனல் சாய்ஸ். ஓகே, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ப்ரெக்னெண்ட்டாக இருந்தும் நான் வேலை செய்கிறேன், அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது it is still okay, it is still inspiring.
yeah, obviously.
ஆனால் வந்து it is one's personal choice. நான் வந்து வேணாம், நான் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் வேலை செய்யணும்னு நினச்சேன்னா, செகண்ட் ப்ரெக்னென்சியில் பிரேக் எடுக்கணும்னு நினச்சேன்னா அதுவும் என் சாய்ஸ் தான், இதுவும் என் சாய்ஸ் தான்.
Correct, correct.
Second ப்ரெக்னென்சியில் as I started growing older, I thought family is more important and பணம் சம்பாதிக்கிறத விட அந்த மொமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணுறனோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு ஏற்பட்டுச்சு.
Moments.
அதனால I started slowing down with my events.
Okay.
So நான் வந்து இந்த டைம் வந்து ஒரு I took a good break, but I'm taking very selected clients.
Nice. So அதே மாதிரி வந்து உங்களோட ஒரு ரீல் இப்ப செம்மையா பயங்கரமா viral ஆகி 34 மில்லியன் வந்து வியூஸ் வந்து இருக்கு.
<laughs> ஆமா.
ஸோ அது உங்க பர்த்டே அப்ப எடுத்தது இல்லையா?
ஆமா, ஆமா.
ஸோ அத சொல்லுங்க அத பத்தி.
அந்த மொத்த வீடியோ நாங்க சும்மா ஒரு ஃபன்னியா எடுத்த ஒரு வீடியோ தான். அது மொத்தமாவே அந்த வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு 1 மினிட் கூட ஆயிருக்காது.
ம், ம், ம்.
நான் கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபுல் டே செலவு பண்ணி மாடல்ஸ் எல்லாம் ஹையர் பண்ணி, இல்ல நம்மளே வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி பண்றதெல்லாம் எதுவும் ரீச் ஆகல. இது எதனால ரீச் ஆச்சுன்னு தான் எனக்குமே தெரியல.
ஓகே. அது உங்களோட
மேபி அது ஃபன்னியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அது உங்களோட 34th பர்த்டேல அது.
ஆமா.
அதனால 34 மில்லியன்.
எஸ். அதான் 34 மில்லியன் போய். அண்ட் அதே மாதிரி இப்ப நெறையா பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஃபேமிலிய காமிச்சு they are promoting அவங்களோட பேஜ் வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க. வொர்க் நெறையா போட மாட்டேங்கிறாங்க. அது ஏன் ஃபேமிலி வச்சு தான் ப்ரமோட் பண்ணணுமா? அப்படிங்கிற மாதிரி நெறைய டாக்ஸ் வந்து இப்போ நாங்க சோசியல் மீடியால பார்த்துட்டு இருக்கோம். ஆஸ் அ மேக்கப் ஆர்டிஸ்ட் உங்க ஆன்சர் என்னவா இருக்கு?
அது அவங்க அவங்களுடைய சாய்ஸ். இப்ப ஒருத்தவங்க பேஜ்ல, இப்ப நான் என் பேஜ்ல நான் என்ன போட விருப்பப்படுறேங்கிறது என்னோட சாய்ஸ் இல்லைங்களா? நான் ஃபேமிலி காட்டலாம், இல்ல நான் ட்ரிப் போறது காட்டலாம், இல்ல என்ன வேணுமோ காமிச்சுக்கலாம். அத பார்க்கிறவங்களுக்கு அந்த சாய்ஸ் இருக்கு.
கரெக்ட்.
பார்க்கணுமா வேண்டாமான்னு.
ம்.
புடிச்சா பார்க்கணும், புடிக்கலன்னா விட்டுறணும்.
ஓகே. கரெக்ட்.
ஆ.
ஓகே. ஸோ அதே மாதிரி வந்து நீங்க ஐபிஎல் இப்ப ஃபேமஸ் ஆனதுனால, நீங்க வந்து கரெக்ட்டா ஏன் நீங்க ஐபிஎல் கேர்ள் அப்படின்னே உங்கள கூப்பிடுறாங்க.
ஐயோ! அப்படி சொல்லாதீங்க.
என்ன நீங்க what is this?
ஐயய்யோ!
So நீங்க கரெக்ட்டா வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நம்மளோட பிளேயர்ஸ்லாம் உள்ள இறங்குற இடத்துல அந்த டக் அவுட் மேலேயே நீங்க உட்கார்றதுனால, இப்ப சில பேர் பேர்லாம் நான் சொல்றேன்.
ஆ.
ஸோ அவங்க எப்படி என்டர் ஆவாங்க நீங்க எங்களுக்கு சொல்லணும்.
ஆ, ஓகே.
ஓகேவா? ரெடியா? பத்திரானா எப்படி என்ட்ரி ஆவாரு எப்பயுமே?
<laughs>
ஓ! என்ட்ரி ஆக அப்படிதான் வராங்க.
இல்ல, இல்ல, இல்ல. வந்து Entry ஆகும்போது இப்படி அந்த இது தொட்டு கும்பிட்டு அப்படி உள்ள வராரு.
Wicket celebration. Ah. Okay.
அப்படியே பால் போடுறதுக்கு முன்னாடி தான் இப்படி இப்படி பண்றாரு.
Okay. The celebration of
வரும்போதே வந்து ஆனா வந்து வருவார்ல, அவர் வந்து பவுலிங்லாம் போட்டு வருவார்ல, அப்பவே வந்து ஏதாவது இப்படி மேல கீழ பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் வருவாரு.
ஆமா. ம். ம். ஓகே.
ரொம்ப பக்தியான பர்சன் போல.
ஒரு எஸ். ஸோ பத்திரனா ம். Okay done. Dhoni.
இல்ல வரும்போதே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. இப்படியே தான் இருக்கு அவர் கை எந்நேரமும்.
ஓ! ஓகே. சரி நாங்களும் அத கத்துக்கிறோம் இனிமேல். ம்.
<laughs>
ஓகே. ஸோ அடுத்து தோனி.
தோனி வந்து வலது கால் எடுத்து வச்சு இப்படி உள்ள வந்து இப்படி வானத்த பாப்பாரு பாருங்க.
ஓ! ஓகே.
அந்த நிமிஷம் அவர நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
நம்ம அப்படியே அந்த வானத்துல நம்ம போயிட்டு இருப்போம் அவர பார்த்து.
ஆமா.
சிவம் டூபே.
சிவம் துபே.
ஆரிச்சாமி.
ம்.
ஆரிச்சாமி எப்படி என்டர் ஆவாரு உள்ள?
ஆறுச்சாமி எப்படி என்டர் ஆவாருன்னு தெரியல. ஆனா அவர் என்டர் ஆகும்போது நம்ம டிஜே பாட்ட போடுவாங்க பாருங்க. உபே அந்த டைம்ல நான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பேனா, அதனால நான் அத அவ்வளவு பெருசா நோட் பண்ணல.
ஹடூபே. Okay. The captain Ruturaj Gaikwad.
Raj இப்படி தொட்டு கும்பிட்டு வருவாரு. அவங்க வைஃப் வந்து அப்படியே அவர நான் எல்லா மேட்ச்லயும் அவங்க வைஃப்ப பார்த்தேன்.
சூப்பருங்க. ஓகே.
அவங்க ரொம்ப ஹேப்பியா பார்ப்பாங்க. அவர் வரும்போதே ருத்து ராஜ் அப்படின்லாம் வந்து அவங்க ரொம்ப ஜாலியா இது பண்ணுவாங்க.
ஓ! ஓகே. தோனி என்டர் ஆகுறாருன்னா, இவங்க வைஃப் அவங்க வைஃப் எப்படி ரியாக்ஷன் குடுப்பாங்க?
அவங்க வைஃப்ப ஒரு வாட்டி தான் நான் பார்த்தேன். அந்த டைம் வந்து தோனிய பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே. எப்படி ரியாக்ஷன்? அ.
ஆனா எடுத்தேன். அவங்க ரியாக்ஷனும் எடுத்தேன்.
அ.
சரி ஓகே ரொம்ப அப்புறம் அவங்க பிரைவேட் ஸ்பேஸ்ல நம்ம இது பண்ற மாதிரி இன்ட்ரூட் பண்ற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
<laughs> ஓ! ஓகே. டன். அடுத்து வந்து
ஆனா அவங்களும் சிரிச்சுட்டு என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
வாவ்! அப்படின்னாங்களா?
ஆமா, ஆமா.
சூப்பருங்க. அவரு என்டர் ஆனா டிஜே வேற பாட்டு வந்து வேற லெவல்ல போடுவாரு.
ஆமா, ஆமா.
அது.
அதுக்கே நமக்கு புல்லரிச்சிரும்.
ரொம்ப ஃபுல் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸா இருக்கும்.
Full goosebumps.
So S, அதே மாதிரி வந்து த சர் ரவீந்திர ஜடேஜா அவர் வந்து எப்படி என்டர் ஆவாரு?
ஜடேஜா என்டர் ஆகும்போது தெரியல அதான்.
அவர் இது எடுத்தாருனா.
ஆமா.
சூப்பருங்க. Very very nice. And coming back to your makeup. So உங்க Makeup வந்து எப்பயுமே ரொம்ப செட்டிலா லைக் அவங்க ஃபேஸ் அந்த இதோடயே இருக்கும்ல. பட் சில பேர்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து அதையே வந்து ப்ரமோட் பண்றாங்க. சட்டிலா போடுற makeup I have seen you from 2019 I follow you. I know you. So வந்து நம்ம அப்பையிலேருந்து நம்மள பார்க்கறதுக்கும், நீங்க பண்றத இப்போ வந்து ஒரு பெரிய விஷயம் ப்ரமோட் பண்றாங்க. ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப் போடுறீங்களா? Oh my god you are amazing makeup artist அப்படின்னு வந்து வெளில ப்ரமோட் பண்றாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு 10 இயர்ஸ் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுக்கும், இப்ப ரீசென்ட்டா அந்த ஃபீல்ட பார்க்கறதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு டிஃபரன்ஸ்?
ரொம்ப தேவையில்லாம நெறைய விஷயங்கள் வந்து ப்ரமோட் பண்றாங்க. ஏற்கனவே இருக்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயத்த பெருசா ஊதி அதுதான் மார்க்கெட்டிங் போல மேபி.
Okay.
Again அதுல எனக்கு உடன்பாடு இல்ல. ஸ்கின் ஃபினிஷ் மேக்கப் அப்டின்னா, நோ மேக்கப் மேக்கப்னா, மேக்கப் போடணும். அந்த மேக்கப் எப்படி இருக்கணும்? மேக்கப் போடாத மாதிரி இருக்கணும். அதுதான் no makeup makeup. No makeup மேக்கப்னே சிலர் பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனே அவ்ளோ மேக்கப் இருக்கு. இது எப்படி நோ மேக்கப் மேக்கப் ஆகும்? அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரிலாம் வந்து ப்ரமோட் பண்றாங்க.
Okay.
உண்மையான விஷயங்கள ப்ரமோட் பண்ணா பெட்டரா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். இல்லன்னா வந்து நம்ம இண்டஸ்ட்ரியிலேயே இருந்துகிட்டு நம்மளே வந்து அது கீழ போட்டுக்கிற மாதிரி.
Okay.
அவங்களுக்கே வந்து அது சில வருஷம் கழிச்சு பார்க்கும்போது, எனக்கு தெரியல அது ஏதோ மனசாட்சிக்கு விரோதமா பண்ற மாதிரி ஒரு விஷயம் மாதிரி இருக்கும். நெறைய விஷயங்கள் ஃபேக்கா ப்ரமோட் பண்றது.
கரெக்ட். எஸ். அண்ட் அதே மாதிரி
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பிரைமரிக்கே ஒரு டிஃபரண்டான பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த இல்ல ஏதோ ஒரு ப்ராடக்ட்க்கு ஒரு டிஃபரண்டான பேர் இருக்குன்னா, ரொம்ப நாள் வந்து அத பத்தியே பேசுறது. அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்ட ரிவீல் பண்ணாம திடீர்னு ரிவீல் பண்றது. இத நாங்க கிளாஸ்ல போடுறோம். இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 99 ருபீஸ்க்குலாம் கிளாஸ் எடுக்குறாங்க. 50 ருபீஸ்க்குலாம் கிளாஸ் எடுக்குறாங்க.
ஆமா. ஆமா.
எடுத்துட்டு மெயினான விஷயங்கள் எதுவும் சொல்லி தர மாட்டாங்க.
ம்.
இத நீங்க வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வந்து நீங்க அடுத்த கிளாஸ் நீங்க ஜாயின் பண்ணா அது ஒரு பெரிய அமௌண்ட் இருக்கும்.
ஓ! ஓகே.
அந்த மாதிரி இது பண்றது. அதுக்கப்புறம் வந்து ஓகே நீங்க வந்து நெறைய ஃபீஸ் வாங்குற அகாடமிஸ்க்குலாம் போகாதீங்க.
ம். ம்.
நாங்க 2999, 3999க்குலாம் நாங்க சொல்லி தரோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 பேர் 100 பேர் உட்கார்ந்திருப்பாங்க.
ம்.
ஜக ஜக ஜகன்ட்டு.
ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி அவங்க மாசத்துக்கு எத்தன இது எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
கிளாஸஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுல அவங்க பணம் சம்பாதிச்சுட்டே தான் இருக்காங்க.
கரெக்ட். ம்.
அதுக்கும் மீறி இப்ப இன்னும் ட்ரெண்டிங்கா என்ன பண்றாங்கன்னா, கிளாஸ் கிட்ட பேசுற மாதிரி.
ம். ம்.
அதாவது கிளாஸ் கிட்ட வந்து சில விஷயங்கள சொல்ற மாதிரி, நாங்க இத இது அது நீங்க வந்து மத்தவங்க கிட்ட போய் இப்படி ஏமாறாதீங்க, அப்படி ஏமாறாதீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்குறாங்க. முன்னாடி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்க அந்த மாரி பேசுறவங்க பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்க.
ம்.
முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாரி பேசி பேசி மக்கள் நம்பி அடுத்த கிளாஸ்ல போய் சேர்ந்துறாங்க.
ம்.
ஓ! நம்மளும் என்ன நினைப்போம்? பேசுறத நம்மளும் ஏமாந்துருவோம் இல்லையா?
ம், ம், ம்.
ஏமாந்துட்டு, ஓ! இவங்க நல்லா சொல்லி தராங்க போல.
ம்.
அவங்க மத்தவங்கலாம் வந்து ஏமாத்துறாங்க.
ம், ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு, அதுக்கப்புறத்துல இருந்து ஸ்டூடண்ட்ஸோட வீடியோஸ் போடுறது.
ம்.
நீங்க போய் கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தீங்கன்னா, நான் மக்கள தான் சொல்வேன்.
ம். ம்.
நீங்க யார் உங்க மென்டர சூஸ் பண்ணும்போது, கரெக்ட்டான மென்டரா சூஸ் பண்ணணும்.
ம். ம். கரெக்ட்.
பேசுறது வந்து வேற.
ம்.
ம்.
இது வந்து ஆர்ட்.
யா.
ஆர்ட் வந்து நீங்க அவங்களுடைய வொர்க்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் ஒரு மென்டர சூஸ் பண்ணணுமே தவிர, அவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்றாங்கன்னா, ஒரு ஒரு பேச்சு திறமை ஜாஸ்தி இருக்கவங்க கிட்ட தான் இப்போ நெறைய பேர் போய் விழுந்துடுறாங்களோன்ற ஒரு இது இருக்கு எனக்கு.
ஓகே. ம். ம். எஸ். அண்ட் இப்போ நீங்க சொல்ற மாதிரியே இன்னும் நெறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு டாப்ல இருக்கிற வந்து என்ன பண்றாங்க, நெறைய டாப்ல இருக்கிறவங்கள வந்து பேசணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இவங்க வருவாங்க.
Correct, correct, correct.
புஷ் இவங்கள ஒருத்தவங்க புஷ் பண்ணி நெகட்டிவா வந்து இத பண்ணிக்கிறாங்க.
Negative marketing. ஆமா.
So as a makeup artist உங்களுக்கு அத பார்க்கும்போது how you feel? அது ஒரு மாரி.
Sometimes it's to be honest very irritating and sometimes it is like I feel pity like இப்படி ஒருத்தவங்கள கீழ தள்ளி தான் இன்னொருத்தவங்க மேல வரணுமா அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயம். அது வந்து எத்திக்ஸ்ன்னு சொல்லணும். அந்த எத்திக்ஸ் இல்லாம வந்து ஒருத்தங்கள பத்தி மத்தவங்கள பத்தி தப்பா சொல்லி, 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 சொல்லியே நெறைய பேர் இப்ப ஃபேமஸ் ஆயிருக்காங்க.
Yeah, obviously.
அது நெறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஒருத்தங்கள கீழ தள்ளி தள்ளியே வந்து அவங்க பெருசாயிட்டே போறாங்க. அது ரொம்ப நாள் நிலைக்காது.
Obviously, yes.
ஆனா அது நிலைக்காதுன்றத விட அவங்க வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ன்னு ஒரு இது இருக்கு.
ம். ம்.
வாசகம் இருக்கு.
ஆமா.
அவங்க பாட்டுக்கு பணம் சம்பாதிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஏமாறுறது யாரு? மக்கள் தான்.
ஆப்வியஸ்லி.
அது விழிச்சுக்கணும்னா மக்களா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாத மாதிரி, நம்மளா போய் ஒரு ஒரு கிணத்துல போய் விழுறோம்னா, அது நம்ம சூஸ் பண்றது.
<laughs>
கடைசியில வந்து அவங்க இத பண்ணிட்டாங்க, என்ன ஏமாத்திட்டாங்கன்னுலாம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
Yes, obviously. Yes, makeup industry ஆக்சுவலா நான் பார்த்ததுக்குமே, இப்ப இருக்கிறதுக்குமே நெறையாவே டிஃபர்.
ரொம்ப இது இருக்கு.
எஸ். இப்ப நீங்க சொன்ன மாரி ஒரு டைமுக்கு ஒரு 100 பேர் இப்ப வெளில வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பர்சியூ பண்ணதுக்கு தெரிய மாட்டேங்குது.
இருக்காது. வேலை இருக்காது.
யா.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அது ரொம்பவே அவங்க.
நீங்க நீங்க பார்க்குறீங்க. இவ்ளோ ஸ்டூடண்ட்ஸ பார்க்குறோம்ல.
ம்.
அவங்க அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்னு பார்க்குறீங்களா?
ம்ஹ்ம். ம்.
படத்துல வந்து கல்யாணம் பண்றதோட முடிச்சுருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு காட்டுறாங்களா? அதே மாதிரி தான் இதுவும்.
<laughs> ஓகே. யா, நைஸ்.
கும்பல் கும்பலா வந்து சக்சஸ்ஃபுல்லா சர்டிபிகேட்டோட ஃபோட்டோ போடுவாங்களே தவிர, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க?
ஆமா. எஸ். அதுக்கப்புறம் what?
100 பேர்ல எத்தன பேர் ஷைன் ஆகுறாங்க?
Correct. Yeah. As a makeup artist அவங்க வந்து ஒருத்தவங்கள புக் பண்றாங்க. ஒரு மேரேஜ்ல ஒரு ஒரு பார்ட்டி புக் பண்றாங்க அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான skin care and hair care routine பண்ணுங்க அப்படின்னு நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
நான் ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நான் எந்த ஸ்கின் கேரும், ஹேர் கேரும் நான் அவங்களுக்கு ரெக்கமெண்டே பண்ண மாட்டேன். ஒரு நல்ல டெர்மடாலஜிஸ்ட்டா போய் பாருங்கன்னு தான் சொல்வேன். ஏன்னா என்னோட வேல மேக்கப் ஆர்டிஸ்ட். நான் மேக்கப் பண்றது மட்டும் தான் என்னோட வேல. உங்களுடைய ஸ்கின் டைப் ஒரு மாதிரி இருக்கும். என் ஸ்கின் டைப் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வொர்க் ஆகுற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வொர்க் ஆகணும்னு அவசியம் இல்ல.
யா, ஆப்வியஸ்லி.
கரெக்ட்டுங்களா? ஸோ நான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ், அந்த ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லி நான் வந்து ஒண்ணு ரெக்கமெண்ட் பண்ணி, அது அவங்களுக்கு வந்து பிரைட்ஸ்ங்கிறதுனால மேபி அவங்க சென்சிட்டிவா இருக்கலாம்.
ஓகே.
டக்குன்னு வந்து ஆக்னே ப்ரோன் ஸ்கின்னா இருந்ததுன்னா வந்து இல்ல சென்சிட்டிவ் ஸ்கின்னா இருக்குன்னா நெறைய பர்ஜிங் வரும். இல்ல வந்து ஏதாவது தப்பா பண்ணி பிம்பிள்ஸ் வரும். அந்த டைம்ல வந்து ஒரு பம்பை மறைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மார்க் இருக்குன்னா மேக்கப் ஆர்டிஸ்டால அந்த மார்க்ஸை மறைக்க முடியும், பிம்பிள் மார்க்ஸை மறைக்க முடியும். பம்ப் இருந்தால் அதை பண்ணவே முடியாது. ஸோ அதனால வந்து எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்றது டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ஓகே. ஜெனரலா ஒரு ஸ்கின் கேர், ஹேர் கேர் இத வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
Sunscreen, 100% sunscreen. It will reverse. நீங்கள் வந்து இப்போ சன் டேன்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குன்னா, நீங்கள் கண்டினியூஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே it will come back to your original skin tone.
Okay.
Fair ஆக மாட்டாங்க.
ம்.
பட் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன இருந்ததோ, நீங்கள் வந்து சன் டேமேஜ்னால உங்களுக்கு என்னெல்லாம் ஆச்சோ அதை ஃபியூ இயர்ஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா ஃபியூ மந்த்ஸ் ஃபியூ இயர்ஸ்க்குன்னா கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. So sunscreen is a must.
Sunscreen okay. Hair care.
பெருசாக எனக்கு தெரியாது.
நீங்க ஒரு விஷயம் பண்ணுவீங்க. இந்த ஆயில் இவ்ளோ நேரம் வைக்கிறது அந்த மாரி ஏதாவது விஷயம் இருக்கா?
ஆமா. நான் எப்பவுமே வந்து ஹேர் வாஷ் பண்றதுக்கு முன்னாடி ஆயில் பண்ணிட்டு வாஷ் பண்ணுவேன். அகைன் இத நெறைய டெர்மடாலஜிஸ்ட் ஒத்துக்க மாட்றாங்க. வந்து ஹேர் ஆயில் போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. பட் எனக்கு பர்சனலி வந்து எனக்கு ஆயில் போட்டா தான் வந்து I see a difference, hair soft ஆகுறது அந்த மாதிரியெல்லாம்.
So nice. So thank you so much.
Thank you.
நெறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து எங்க கூட நீங்க ஷேர் பண்ணதுக்கு. And wish you more success. Again நீங்க வந்து நெறைய பேருக்கு மேக்கப் பண்ணி அவங்களோட பிக் டேவ இன்னும் பிக் டேவா மாத்தணும்.
Thank you so much. Thank you very much. Thank you.
So thank you. Thank you so much.
Thank you.
<laughs> 10 நிமிஷத்துல முடிச்சிட்டோம்.
<laughs>
Thank you. <laughs>
தன்னானே தன்னானே ரூபிலக்ஸ்.